மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் எட்டு. யூதா மக்கபேயும் அவருடைய தோழர்களும் யாருக்கும் தெரியாமல் ஊர்களில் நுழைந்து தங்களுடைய உறவினர்களை அழைத்து யூத நெறியில் பற்றுறுதியோடு இருந்த மற்றவர்களையும் சேர்த்து ஏறத்தாழ ஆறாயிரம் பேரை திரட்டினார்கள். அவர்கள் ஆண்டவரை துணைக்கு அழைத்து அனைவராலும் ஒடுக்கப்பட்ட மக்களை கண்ணோக்கும்படியும் இறைப்பற்றில்லாத மனிதரால் தீட்டுப்பட்ட கோவில் மீது இரக்கங்கொள்ளும்படியும் மன்றாடினார்கள். அழிந்து தரைமட்டமாகும் நிலையில் இருந்த நகரின் மீது இரக்கம் காட்டும்படியும் ஆண்டவரை நோக்கி முறையிடும் குருதியின் குரலுக்கு செவிசாய்க்கும்படியும் சட்டத்துக்கு எதிராக மாசற்ற குழந்தைகளை படுகொலை செய்ததையும் அவரது பெயரை பழித்துரைத்ததையும் நினைவு கூறும்படியும் தீமை மீது அவருக்குள்ள வெறுப்பை வெளிப்படுத்தும்படியும் வேண்டினார்கள். மக்கபே தம் வீரர்களுக்கு முறையான பயிற்சி அளித்ததால் பிற இனத்தார் அவரை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஆண்டவருடைய சினம் அப்போது இரக்கமாக மாறியிருந்தது. மக்கபே திடீரென வந்து நகரங்கள் ஊர்கள் தோறும் புகுந்து அவற்றுக்கு தீ வைப்பார். போர்த்திற முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை கைப்பற்றிய பின் பல பகைவர்களை துரத்தி அடிப்பார். இத்தகைய தாக்குதலுக்கு இரவு வேளை மிகவும் ஏற்றதாக இருக்க கண்டார். அவருடைய பேராண்மை பற்றிய பேச்சு எங்கும் பரவிற்று. யூதா சிறிது சிறிதாக முன்னேறி வருவதையும் மேன்மேலும் வெற்றிகள் பெற்று வருவதையும் கண்ட பிலிப்பு அரசின் நலன்களை காக்க உதவிக்கு வருமாறு கூலேசிரியா, பெனேசியா நாடுகளின் ஆளுநரான தாலமிக்கு மடல் எழுதினார். உடனடியாக பத்ரோக்குலின் மகனும் மன்னனின் முக்கிய நண்பர்களுள் ஒருவனுமான நிக்கானோரை தாலமி தேர்ந்தெடுத்து யூத இனம் முழுவதையும் அடியோடு அழிப்பதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபதாயிரத்திற்கு குறையாத வீரர்களுக்கு தலைவனாக அவனை அனுப்பி வைத்தான். படைத்தலைவனும் போர்த்தொழிலில் மிகுந்த பட்டறிவும் கொண்டவனுமான கோர்கியாவையும் அவனுடன் சேர்த்து அனுப்பினான். பிடிபடும் யூதர்களை அடிமைகளாக விற்பதால் கிடைக்கும் தொகையை கொண்டு ரோமையர்களுக்கு மன்னன் திரையாக செலுத்த வேண்டிய எண்பது டன் வெள்ளியை கொடுக்க நிக்கானோர் திட்டமிட்டான். எல்லாம் வல்லவரின் தண்டனை தீர்ப்பு தன்மேல் வரப்போகிறது என்பதை எதிர்பாராத நிக்கானோர் நாற்பது கிலோ வெள்ளிக்கு அடிமைகளை கொடுப்பதாக உறுதியளித்து யூத அடிமைகளை வாங்க வருமாறு கடலோர நகரங்களுக்கு உடனே சொல்லி அனுப்பினான்.
நிக்கானோரின் படையெடுப்பை அறிந்த யூதா அவனது படையின் வருகை பற்றி தம்மோடு இருந்தவர்களிடம் கூறினார். கோழைகளும் கடவுளின் நீதியில் நம்பிக்கையற்றவர்களும் அவரை விட்டு ஓடினார்கள். மற்றவர்கள் தங்களிடம் எஞ்சியிருந்த உடைமைகள் அனைத்தையும் விற்றார்கள். போரிடும் முன்பே தங்களை விற்றுவிட்ட கொடியவனான நிக்கானோரிடமிருந்து தங்களை விடுவிக்குமாறு ஆண்டவரை வேண்டினார்கள். தங்கள் பொருட்டு ஆண்டவர் இவ்வேண்டுதலை நிறைவேற்றாவிடினும் அவர் தங்கள் மூதாதையரோடு செய்திருந்த உடன்படிக்கைகளின் பொருட்டாவது, அவர்கள் தாங்கியிருந்த தூய்மையும் மாட்சியும் மிக்க பெயரின் பொருட்டாவது நிறைவேற்றும்படி மன்றாடினார்கள். மக்கபே தம் ஆள்கள் ஆறாயிரம் பேரையும் ஒன்று திரட்டினார். பகைவரை கண்டு கலங்காதிருக்கவும் தகுந்த காரணமின்றி தங்களை எதிர்த்து வருகின்ற பெருந்திரளான பிற இனத்தார் முன் அஞ்சாமலிருக்கவும் துணிவுடன் போராடவும் அவர்களுக்கு அறிவுரை கூறினார். மேலும் சட்டத்துக்கு முரணாக பிற இனத்தார் திரு உறைவிடத்தை தீட்டுப்படுத்தியதையும் இழிவுற்ற நகருக்கு கொடுஞ்செயல் புரிந்ததையும் தங்கள் மூதாதையருடைய வாழ்க்கை முறையை மாற்றியதையும் தங்கள் கண்முன் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பிற இனத்தார் படைக்கலங்களையும் தீரச் செயல்களையும் நம்பியிருக்கின்றனர். நாமோ நம் எதிரிகளையும் ஏன் உலகம் அனைத்தையுமே ஒரு தலையசைப்பால் அழிக்கக்கூடிய எல்லாம் வல்ல கடவுளை நம்பியிருக்கிறோம் என்று அவர் கூறினார். மேலும் தம் மூதாதையருக்கு உதவி கிடைத்த நேரங்களை பற்றி அவர்களுக்கு எடுத்துச் சொன்னபோது சன்னகெரிபின் காலத்தில் லட்சத்து எண்பத்தையாயிரம் பேர் அழிந்தனர் என்று மொழிந்தார். பாபிலோனியாவில் கலாத்தியருக்கு எதிராக நடைபெற்ற போரில் நான்காயிரம் மாசிடோனியருடன் சேர்ந்து எண்ணாயிரம் யூதர்கள் மட்டுமே கலாத்தியரை எதிர்த்தார்கள். இருப்பினும் மாசிடோனியர் நெருக்கப்பட்ட போது அந்த எண்ணாயிரம் யூதர்கள் விண்ணக இறைவனிடமிருந்து தங்களுக்கு கிடைத்த உதவியை கொண்டு லட்சத்து இருபதாயிரம் கலாத்தியரை கொன்றார்கள். மிகுந்த கொள்ளை பொருள்களையும் எடுத்துச் சென்றார்கள் என்றும் கூறினார். இத்தகைய சொற்களால் மக்கபே தம் ஆள்களுக்கு ஊக்கமூட்டினார். தங்கள் சட்டங்களுக்காகவும் நாட்டுக்காகவும் உயிரை கொடுக்க அவர்களை ஆயத்தப்படுத்தினார். அதன்பின் தம் படையை நான்காக பிரித்தார். ஒவ்வொரு பிரிவுக்கும் தலைவராக தம் சகோதரர்களான சீமோன், யோசேப்பு, யோனத்தான் ஆகியோரை ஏற்படுத்தி ஒவ்வொரு பிரிவுக்கும் ஆயிரத்து ஐநூறு வீரர்களை ஒதுக்கினார். மேலும் திருநூலிலிருந்து உரக்க படிக்க எலையாசரை ஏற்படுத்தினார்.
கடவுளே நமக்கு துணை என்று கூறி போர்க்குரல் எழுப்பினார். பின்னர் முதல் படைப்பிரிவை தாமே நடத்திச் சென்று நிக்கானோரை எதிர்த்து போர் தொடுத்தார். எல்லாம் வல்லவர் அவர்கள் பக்கம் நின்று போர் புரியவே ஒன்பதாயிரத்திற்கும் மிகுதியான எதிரிகளை அவர்கள் கொன்றார்கள். நிக்கானோரின் படையில் பெரும்பாலோரை காயப்படுத்தி முடமாக்கினார்கள். பகைவர்கள் எல்லாரும் நிலை குலைந்து ஓடச் செய்தார்கள். தங்களை அடிமைகளாக வாங்க வந்திருந்தவர்களிடமிருந்து பணத்தை கைப்பற்றினார்கள். சிறிது தொலை பகைவர்களை துரத்திச் சென்ற பின் ஏற்கனவே நேரமாகிவிட்டதால் அவர்கள் திரும்பி வர வேண்டியதாயிற்று. அன்று ஓய்வு நாளுக்கு முந்திய நாளாய் இருந்த காரணத்தால் நீண்ட தொலை அவர்களை துரத்திச் செல்லும் முயற்சியை கைவிட்டார்கள். எதிரிகளின் படைக்கலங்களை ஒன்று சேர்த்து பொருள்களை பறித்து கொண்ட பின் ஆண்டவரை போற்றி நன்றி கூறி ஓய்வு நாளை கடைபிடித்தார்கள். ஏனெனில் அவர் அந்நாள் வரை அவர்களை பாதுகாத்திருந்தார். அந்நாளில் அவர்கள் மீது தம் இரக்கத்தை பொழியத் தொடங்கியிருந்தார். ஓய்வு நாளுக்கு பின் கொள்ளை பொருள்களுள் சிலவற்றை போரில் துன்புறுத்தப்பட்டவர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் ஆதரவற்றோர்க்கும் கொடுத்தார்கள். எஞ்சியதை தங்களுக்குள்ளும் தங்கள் பிள்ளைகளோடும் பகிர்ந்து கொண்டார்கள். இதன் பின் அவர்கள் பொதுவில் கடவுளிடம் கெஞ்சி மன்றாடினார்கள். தம் ஊழியர்களோடு முழுமையாக நல்லுறவு கொள்ளும்படி இரக்கமுள்ள ஆண்டவரை இறைஞ்சி வேண்டினார்கள். திமோத்தேயு, பாக்கீது ஆகியோரின் படைகளோடு யூதர்கள் போராடிய போது அவர்களுள் இருபதாயிரத்திற்கும் மிகுதியானவர்களை கொன்று அவர்களின் மிக உயர்ந்த கோட்டைகளுள் சிலவற்றை கைப்பற்றினார்கள். மிகுந்த கொள்ளை பொருள்களுள் ஒரு பாதியை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். மறுபாதியை போரில் துன்புறுத்தப்பட்டோர், ஆதரவற்றோர், கைம்பெண்கள், முதியோர் ஆகியோருக்கு பகிர்ந்தளித்தார்கள். எதிரிகளின் படைக்கலங்களை ஒன்று சேர்த்து மிக கவனத்துடன் அவை அனைத்தையும் போர்த்திறன் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் சேமித்து வைத்தார்கள். எஞ்சிய கொள்ளை பொருள்களை எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். திமோத்தேயுவின் படைத்தலைவனை அவர்கள் கொன்றார்கள். அவன் மிக கொடியவன், யூதர்களை கடுமையாக துன்புறுத்தியவன். தங்கள் மூதாதையரின் நகரில் வெற்றி விழாவை அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்த போது ஏற்கனவே தூய இடத்தின் கதவுகளை தீக்கிரையாக்கியிருந்தோரை சுட்டெரித்தார்கள். இவர்களுள் ஒரு சிறு வீட்டிற்குள் ஓடி ஒளிந்து கொண்ட கல்லிஸ்தேனும் ஒருவன். இவ்வாறு இவன் தன் தீச்செயல்களுக்கு ஏற்ற தண்டனையை அடைந்தான்.
யூதர்களை விலைக்கு வாங்கும்படி ஆயிரம் வணிகர்களை கூட்டி வந்திருந்த மாபெரும் கயவனான நிக்கானோரை இழிந்தவர்கள் என்று அவனால் கருதப்பட்டவர்கள் ஆண்டவரின் துணையோடு தோற்கடிக்க அவன் தன் உயர்தர ஆடையை களைந்தெறிந்துவிட்டு தப்பியோடும் அடிமை போல் அந்தியோக்கியை அடையும் வரை நாட்டினோடே தனிமையில் ஓடினான். தன் சொந்த படையை அழித்ததுதான் அவன் கண்ட பெரும் வெற்றி. எருசலேம் மக்களை அடிமைகளாக விற்று அதன் வழியாக கிடைக்கும் தொகையை கொண்டு ரோமையர்களுக்கு திறை செலுத்துவதாக உறுதி கூறியிருந்த நிக்கானோர் யூதர்களுக்கு ஒரு பாதுகாவலர் உண்டு என்றும் அவரால் விதிக்கப்பட்ட சட்டங்களை அவர்கள் பின்பற்றுவதால் அவர்களை தோற்கடிக்க முடியாது என்றும் அறிக்கையிட்டான். சாலமோனின் ஞானம் அதிகாரம் ஐந்து. அப்பொழுது நீதிமான்கள் தங்களை துன்புறுத்தியோர் முன்பும் தங்கள் உழைப்பை பொருட்படுத்தாதோர் முன்பும் துணிவோடு நிற்பார்கள். இறை பற்றில்லாதவர்கள் அவர்களை கண்டு பேரச்சத்தால் நடுங்குவார்கள். எதிர்பாரா வகையில் அவர்கள் அடைந்த மீட்பை பற்றி திடுக்கிடுவார்கள். அவர்கள் உளம் வருந்தி ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். மிகுந்த மனத்துயருடன் பெருமூச்சு விட்டு பின்வருமாறு சொல்வார்கள்: இவர்களைத்தானே நாம் முன்பு எள்ளி நகையாடினோம், வசைமொழிக்கு ஆளாக்கினோம். நாம் மூடர்கள், அவர்களது வாழ்க்கை மடமையானது என்று எண்ணினோம். அவர்களது முடிவு இழிவானது என்று கருதினோம். கடவுளின் மக்களாக அவர்கள் எவ்வாறு எண்ணப்பட்டார்கள்? தூயவர்கள் நடுவில் அவர்களுக்கு எவ்வாறு பங்கு கிடைத்தது? எனவே நாமே உண்மையின் வழியிலிருந்து தவறிவிட்டோம். நீதியின் ஒளி நம்மீது படரவில்லை, கதிரவன் நம்மீது எழவில்லை. நெறிகேடும் அழிவும் நிறைந்த வழியில் நாம் மனமுவந்து நடந்தோம். பாதை இல்லா பாலை நிலங்களில் பயணம் செய்தோம். ஆண்டவரின் வழியையோ அறிந்திலோம். இருமாப்பால் நமக்கு கிடைத்த பயன் என்ன? செல்வச் செருக்கால் நமக்கு விளைந்த நன்மை என்ன? இவை அனைத்தும் நிழல் போல கடந்து போயின, புரளி போல விரைந்து சென்றன. அலைமோதும் நீர்ப்பரப்பை கிழித்து கொண்டு கப்பல் செல்கிறது.
அது சென்ற தடத்தை யாரும் காண முடியாது. அதன் அடித்தட்டின் சுவடுகள் அலைகளில் புலப்படுவதில்லை. பறவை காற்றில் பறந்து செல்கிறது. அது சென்ற வழியின் அடையாளமே தெரிவதில்லை. அது சிறகடித்துச் செல்லும்போது மென்காற்றின் மீது மோதுகிறது. அது பறந்தோடும் வேகத்தில் காற்றை கிழித்து கொண்டு செல்கிறது. இறக்கைகளை அசைத்து காற்றை ஊடுருவிச் செல்கிறது. பின்னர் அதன் போக்கினது சுவடே தென்படுவதில்லை. இலக்கை நோக்கி எய்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு செல்கிறது. பிளவுண்ட காற்று உடனே கூடிவிடுகிறது. ஆனால் அம்பு சென்ற வழியை ஒருவரும் அறிவதில்லை. இவற்றை போன்றதே நம் நிலையும். நாம் பிறந்தோம், உடனே இறந்து பட்டோம். பிறரிடம் காட்டுவதற்கு நம்மிடம் நற்பண்பின் அடையாளம் எதுவும் இல்லை. நம்முடைய தீமையால் நம்மையே அழித்து கொண்டோம். இறை பற்றில்லாதவர்களின் நம்பிக்கை காற்றில் அடித்துச் செல்லும் பதர் போன்றது. புயலால் சிதறடிக்கப்படும் உறைபனி போன்றது. காற்றால் அங்கும் இங்கும் கலைக்கப்படும் புகை போன்றது. ஒரே நாள் தங்கும் விருந்தினர்களின் நினைவு போல் அது மறக்கப்படும். நீதிமான்களோ என்றென்றும் வாழ்கிறார்கள். அவர்களுக்குரிய கைமாறு ஆண்டவரிடம் உள்ளது. அவர்களை பற்றிய கவலை உன்னத இறைவனுக்கு உண்டு. அவர்கள் மாட்சிமிக்க பொன்முடியை பெறுவார்கள். ஆண்டவருடைய கையிலிருந்து மணிமுடியை பெறுவார்கள். அவர் தம் வலக்கையால் அவர்களை அரவணைப்பார். தம் புயத்தால் அவர்களை பாதுகாப்பார். ஆர்வம் என்னும் படைக்கலத்தால் அவர் தம்மை முழுதும் மூடிக்கொள்வார். தம் எதிரிகளை பழிவாங்க படைப்பினை படைக்கலமாக கொள்வார். நீதியை அவர் மார்பு கவசமாக அணிந்து கொள்வார். நடுநிலை தவறாத தீர்ப்பை தலைக்கவசமாக புனைந்து கொள்வார். வெல்ல முடியாத கேடயமாக தூய்மையை அவர் கொண்டிருப்பார். அவர் கடுஞ்சினத்தை கூரிய வாளாகக் கொள்வார். உலகம் அவரோடு சேர்ந்து அறிவிலிகளை எதிர்த்து போராடும். மின்னல் கீற்று இலக்கை நோக்கி நேராக பாயும். நாணேற்றிய வில்லினின்று புறப்படும் அம்பு போல் அது முகில்களிலிருந்து குறியை நோக்கி தாவும். எரியப்படும் கவன்கல்லை போல சினம் செறிந்த கல்மழை விழும்.
கடல் நீர் அவர்கள் மீது சீறி பாயும். ஆறுகள் இரக்கமின்றி அவர்களை மூழ்கடிக்கும். புயல் அவர்களை எதிர்த்து வீசும். அது சூறாவளி போல் அவர்களை புடைத்தெடுக்கும். முறைகேடு மண்ணுலகையே பாழாக்கும். தீவினை வலியோரின் அரியணைகளை கவிழ்க்கும். சாலமோனின் ஞானம். அதிகாரம் ஆறு. மன்னர்களே, நான் சொல்வதற்கு செவிசாய்த்து புரிந்து கொள்ளுங்கள். உலகின் கடையெல்லை வரை நீதி வழங்குவோரே, கற்றுக்கொள்ளுங்கள். திரளான மக்களை ஆள்வோரே, பல மக்களினங்களை பற்றி பெருமை பாராட்டுவோரே, எனக்கு செவிசாயுங்கள். ஆண்டவரிடமிருந்தே உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. உன்னத இறைவனிடமிருந்தே உங்களுக்கு ஆட்சியுரிமை கிடைத்தது. அவரே உங்கள் செயல்களை சோதித்தறிபவர். உங்கள் திட்டங்களை ஆராய்பவரும் அவரே. அவரது அரசின் பணியாளர்களாயிருந்தும் நீங்கள் நேர்மையுடன் தீர்ப்பு வழங்கவில்லை. திருச்சட்டத்தை கடைபிடிக்கவில்லை. கடவுளின் திருவுளப்படி நடக்கவில்லை. கொடுமையாகவும் விரைவாகவும் அவர் உங்கள் மேல் வருவார். உயர்நிலையில் உள்ளவர்களுக்கு கடும் தீர்ப்பு வழங்குவார். எளியோர்க்கு இரக்கங்காட்டி அவர்களை பொறுத்தருள்வார். வலியோரை வன்மையாக தண்டிப்பார். அனைத்திற்கும் ஆண்டவர் யாருக்கும் அஞ்சி நடுங்க மாட்டார். உயர்ந்தோர்க்கென்று தனி மதிப்பு அளிக்க மாட்டார். ஏனெனில் பெரியோரையும் சிறியோரையும் படைத்தவர் அவரே. எல்லாரும் ஒன்றென எண்ணி காப்பவரும் அவரே. அவர் வலியோரிடம் கண்டிப்பான கணக்கு கேட்பார். எனவே மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறி பிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன். தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்போர் தூயோராவர். தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் தங்கள் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர். எனவே என் சொற்கள் மீது நாட்டங்கொள்ளுங்கள், ஏக்கங்கொள்ளுங்கள். நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள். ஞானம் ஒளிமிக்கது, மங்காதது. அதன்பால் அன்பு கூர்வோர் அதை எளிதில் கண்டு கொள்வர். அதை தேடுவோர் கண்டடைவர். தன்னை நாடுவோர்க்கு அது தன்னையே விரைந்து வெளிப்படுத்தும்.
வைகறையில் அதை தேடுவோர் தளர்ச்சி அடைய மாட்டார்கள். ஏனெனில் தம் கதவு அருகில் அது அமர்ந்திருப்பதை அவர்கள் காண்பார்கள். அதன் மீது மனத்தை செலுத்துவதே ஞானத்தின் நிறைவு. அதன் பொருட்டு விழிப்பாயிருப்போர் கவலையிலிருந்து விரைவில் விடுபடுவர். தனக்கு தகுதியுள்ளவர்களை ஞானம் தேடிச் செல்கிறது. அவர்களுடைய வழியில் கனிவுடன் தன்னையே காட்டுகிறது. அவர்களின் ஒவ்வொரு நினைவிலும் அது அவர்களை எதிர்கொள்கிறது. நற்பயிற்சி பெறுவதில் கொள்ளும் உண்மையான நாட்டமே ஞானத்தின் தொடக்கம். நற்பயிற்சி மீது செலுத்தும் கவலையே ஞானத்தின் பால் கொள்ளும் அன்பு. ஞானத்தின் மீது அன்பு செலுத்துவது அதன் சட்டங்களை கடைபிடிப்பதாகும். சட்டங்களை கடைபிடிப்பது அழியாமைக்கு உறுதி தரும். அழியாமை ஒருவரை கடவுளுக்கு அருகில் அழைத்து செல்கிறது. ஞானத்தின் மீதுள்ள ஆர்வம் ஒருவரை அரசுரிமைக்கு வழிநடத்துகிறது. நாடுகளை ஆளும் மன்னர்களே, உங்களுடைய அரியணையிலும் செங்கோலிலும் நீங்கள் மகிழ்ச்சி அடைய விரும்பினால் எப்பொழுதும் ஞானத்தை மதியுங்கள். அப்பொழுது என்றென்றும் ஆட்சி புரிவீர்கள். ஞானம் என்றால் என்ன, அது எவ்வாறு உண்டானது என உங்களுக்கு விரித்துரைப்பேன். மறைபொருள்களை உங்களிடமிருந்து மறைக்க மாட்டேன். அதன் படைப்பு காலம் தொட்டு அதனை ஆராய்ந்து பார்ப்பேன். அதை பற்றிய அறிவை வெளிப்படுத்துவேன். உண்மையை நழுவ விடமாட்டேன். நோயாம் பொறாமையோடு தோழமை கொள்ள மாட்டேன். ஏனெனில் பொறாமை ஞானத்துடன் உறவு கொள்வதில்லை. ஞானிகளின் எண்ணிக்கையை பொறுத்தே உலகின் மீட்பு அமையும். அறிவுள்ள மன்னர் தம் குடிமக்களின் நிலைக்களனாயிருக்கிறார். எனவே என் சொற்களால் நற்பயிற்சி பெறுங்கள். அதனால் உங்களுக்கு நற்பயன் விளையும்.